வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு ஐம்பத்தி ஓராவது நாளுக்கான விடைகள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன டாப்பிக்லேருந்து கொஷின் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நிகழ்தகவு ப்ராபபிலிட்டிலேருந்து. இதிலேருந்து நம்ம ஏற்கனவே ஒரு அஞ்சு வீடியோ போட்டிருக்கோம், அஞ்சு டைப்பில். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த கொஷின்ஸை கேட்டிருக்கோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். ஒரு உறுதியான நிகழ்ச்சி மற்றும் நடக்க இயலாத நிகழ்ச்சியின் நிகழ்தகவல் முறையே. நாம் இதை ஃபஸ்ட்டு டைப்பில் சொல்லும்போதே இதை பற்றி சொல்லியிருப்போம். உறுதியான நிகழ்ச்சியுடைய நிகழ்தகவு ஒன்று, நடக்க இயலாத நிகழ்ச்சியுடைய நிகழ்தகவு ஜீரோ. ஸோ ஆன்சர் ஒன்று கமா ஜீரோ. அடுத்து கேள்வி எண் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, கீழ்கண்டவற்றுள் எது சரி? ப்ராபபிலிட்டியுடைய வேல்யூ எப்பவுமே எதுலேருந்து எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா ஜீரோலேருந்து ஒன்று வரைக்கும் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லெஸ் தானுக்கு கீழே ஈக்குவல் டு சிம்பிள் இருக்கணும். Less than or equal to அப்படிங்கிற அந்த சிம்பிள் இருக்கணும். அப்படி இல்லாமல் இருக்குது அப்படின்னா ரெண்டு பக்கமுமே இருக்கணும். ஏதாவது ஒரு பக்கம் இல்லைனா கூட அது தப்பு தான். So answer zero less than or equal to, இங்கே பி ஆஃப் ஏன்னும் கொடுப்பாங்க, சில நேரம் பி ஆஃப் இ ஈவெண்ட் அப்படிங்கிறதால ஈன்னு கூட கொடுப்பாங்க, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த less than or equal to symbol இருக்கா அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் இரநூத்தி ஐம்பத்தி மூணு, முப்பத்தி ஐந்து பழங்கள் உள்ள ஒரு கூடையில் ஏழு பழங்கள் அழுகியவை. சமவாய்ப்பு முறையில் ஒரு பழம் தேர்ந்தெடுக்கப்படும் போது அது நல்ல பழமாக இருக்க நிகழ்தகவு. மொத்தம் முப்பத்தஞ்சு பழம் இருக்குது. அப்போ பையில் முப்பத்தஞ்சு போட்டுக்கணும். ஏழு அழுகியவை. அவங்க கொஷின் கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்கன்னா நல்ல பழம். அப்போ முப்பத்தி அஞ்சில் இந்த ஏழு போயிடுச்சுன்னா மீதி இருக்கிறதெல்லாம் நல்ல பழம் தான். அப்போ மீதி எத்தனை பழம் இருக்கும்னா இருபத்தி எட்டு. ஸோ நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டியது இருபத்தெட்டு பழங்கள். அப்போ மேலே இருபத்தி எட்டு. ஏழாம் வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். நாலு ஏழு இருபத்தெட்டு, ஐ ஏழு முப்பத்தஞ்சு. ஸோ ஆன்சர் நாலு பை ஐந்து. இது கொஞ்சம் கவனமாக போடணும். அவங்க அழுகியவைன்னு சொல்லியிருக்கிறது ஏழு, அதை மைனஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறது தான் நல்ல பழங்கள். சரியா? அடுத்ததாக இரநூத்தி ஐம்பத்தி நாலு, ஒன்று முதல் ஐம்பது வரையிலான எண்களிலிருந்து ஒரு எண் தேர்ந்தெடுக்கப்படும் போது அது நான்கு அல்லது ஆறால் வகுப்படுவதற்கு நிகழ்தகவு. ரெண்டு கேட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாடல் சம நம்ம ஃபிஃப்த்து டைப்பில் பார்த்துருப்போம். நாலாம் வாய்ப்பாட்டில் வரணும் அப்படின்னா என்ன நம்பர் வரும்? நாலு, எட்டு, பன்னெண்டு, பதினாறு, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு, நாற்பது, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி எட்டு. மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குது? பன்னெண்டு நம்பர் இருக்குது. மொத்தம் ஐம்பது நம்பர்ன்றதால பையில் என்ன போட்டுக்கிறோன்னா ஐம்பது. நாலாம் வாய்ப்பாட்டில் வரக்கூடிய நம்பர் பன்னெண்டு. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? ஆறு. ஆறாம் வாய்ப்பாட்டில் பாருங்கள், ஆறு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பது, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு. ஏன்னா ஐம்பது வரைக்கும் கேட்டிருக்கிறதால அது வரைக்கும் வர நம்பர். மொத்தம் இது எத்தனை நம்பர் வருது? எட்டு நம்பர். ஸோ ப்ளஸ் எட்டு. இப்போ இது ரெண்டுத்துலேயும் பொதுவாக ஏதாவது நம்பர் இருந்தால் அதை மைனஸ் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், ரெண்டு இடத்துலையும் பொதுவாக எது இருக்குது? பன்னெண்டு இருக்குது, இருபத்தி நாலு இருக்குது, முப்பத்தி ஆறு இருக்குது, நாற்பத்தி எட்டு இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை நம்பர் பொதுவாக இருக்குன்னா நாலு நம்பர். அப்போ நாலு மைனஸ் பண்ணிடுறோம். பன்னெண்டு எட்டையும் கூட்டினா இருபது, இருபதுல நாலு போயிடுச்சுன்னா பதினாறு பை ஐம்பது. கேன்சல் பண்ணோன்னா ரெண்டாம் பதினாறு பதி நாலாம் வாய்ப்பாட்டில் முடியாது இல்லையா? அப்போ ரெண்டாம் வாய்ப்பாட்டிலே அடிக்கலாம். ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடித்தோம் அப்படின்னா எட்டு ரெண்டு பதினாறு, இருபத்தஞ்சு ரெண்டு ஐம்பது. ஸோ ஆன்சர் எட்டு பை இருபத்தி ஐந்து. இதோ இருக்கு பாருங்கள், ஆப்ஷன் ஏ. நம்ம இது என்னங்க சொல்லியிருப்போம்னா டைப் ஃபைவ்ல இந்த மாடல் சொல்லியிருப்போம். சரிங்களா? அடுத்தது இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து. ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகள் கொண்ட சீட்டுக்கட்டிலிருந்து ஒரு சீட்டு தேர்ந்தெடுக்கப்படும் போது அது ஏ சீட்டாக இல்லாமல் இருக்க நிகழ்தகவு. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு சீட்டு. ஏஸ் பார்த்தீங்கன்னா நாலு சீட்டு இருக்கும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த நாலு சீட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஐம்பத்தி ரெண்டு நாலு போயிடுச்சுன்னா மீதி நாற்பத்தி எட்டு. நாலாம் வாய்ப்பாடு அடிக்கலாம் பாருங்கள், பன்னெண்டாங்க நாற்பத்தி எட்டு, பதிமூணாங்க ஐம்பத்தி ரெண்டு. So answer twelve by thirteen. சரிங்களா? அடுத்ததாக ஸோ அவங்க ப்ராபபிலிட்டிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்குறாங்கம்மா. அதுவும் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாம் வந்தால் ப்ராபபிலிட்டிலேருந்து கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக இன்றைக்கான கேள்விகள். காலை எழுந்தவுடன் கணக்கு நாள் ஐம்பத்தி இரண்டு. இதுவும் நாம் நிகழ்தகவு டாப்பிக்லேருந்து தான் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, P of A bar equal to, இது ஒரு கொஷின். நம்ம அந்த டைப் ஒன்னில் சொல்லும்போது இதை சொல்லியிருப்போம். இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, இன்சுவை என்ற மாணவி கணிதத்தில் நடத்தப்பட்ட அலகு தேர்வுகளில் பெற்ற மதிப்பெண்கள் பின்வருமாறு. ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டு ஒவ்வொரு அலகு தேர்விலும் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனில் தொண்ணூத்தெட்டு சதவீதத்திற்கும் அதிகமாக மதிப்பெண் பெற நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். நைன்டி எயிட் பர்சன்டேஜுக்கு மேலே. இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, என்டர்டைன்மெண்ட் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு எழுத்து தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது அவ்வெழுத்து ஆங்கில உயிரெழுத்தாக இருக்க நிகழ்தகவு. அடுத்ததாக கேள்வி எண் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, சீட்டுக்கட்டிலிருந்து ஒரு சீட்டு தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது அது ஹார்ட் அல்லது ராணியாக இருக்க நிகழ்தகவு. இரநூத்தி அறுபது, ஒரு லீப் ஆண்டில் ஐம்பத்தி மூன்று சனிக்கிழமைகள் வருவதற்கான நிகழ்தகவு என்ன? சரிங்களா? இந்த ஐந்து கேள்விகளுக்கான ஆன்சர்ஸ் என்னன்றதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்று கொடுத்துருந்த ஐந்து கேள்விகளில் உங்களுக்கு எத்தனை சரி அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நாளைக்கு இதுக்கான ஆன்சர்ஸை பார்க்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு என்ன டாப்பிக்லேருந்து கொஷின் போடணும், இந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம பத்து பத்து கொஷின் போட்டுட்ருக்கோம் இல்லைங்களா? உங்களுக்கு எந்த டாப்பிக்லேருந்து கொஷின் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் கீழே சொல்லுங்கள். நான் அடுத்த நாளைக்கு கொடுக்கும்போது அதிலிருந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? Thank you.